சின்னப்பூ நான் அல்லவோ தேவனே நான் சொல்ல, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ. ஐயா உன் தோள்களிலே ஆடிடும் மாலையிலே என்னை ஒரு மலரா கொண்டால் என்னவோ. சின்னப்பூ நான் அல்லவோ தேவனே நான் சொல்ல, என்னை உன் பாதத்தில் ஏற்றுக்கொண்டால் என்னவோ. உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே தூய வீரல்களிலே தொட்டு பறித்தால் என்னவோ. சின்னப்பூ நான் அல்லவோ தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன் காண்பேன்.
ஆமென்.
ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை. என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளி விடாதிரும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு. மன உறுதிகொள். உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது.
மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்.
அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு வேறு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவரிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள். அந்த நாளில் அவ்வூர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்லுகிறேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Peace be with this house.
லூக்கா 10:5, இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக. நாம் எப்படி குட் மார்னிங் அப்படின்னு சொல்றோமோ, இப்படி இந்த மார்னிங் சொல்லுவாங்க, குட் ஈவினிங் சொல்லுவாங்க. எல்லா நேரத்திலும் பொருந்தக்கூடிய சொல் நம்முடைய சொல் வணக்கம், நமஸ்காரம். எல்லா நேரத்துக்கும் பொருந்தும். காலையோ மாலையோ இரவோ ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கிறோம்னா வணக்கம்னு சொன்னோம்னா அது மரியாதை. அதே போன்று எபிரேய மக்கள் இந்த ஷலோம் என்ற வார்த்தையை சொல்வார்கள். ஷலோம், பீஸ், அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி உங்களோடு இருப்பதாக என்ற அர்த்தம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்றார், பிறருக்கும் கொடுக்க சொல்லுகிறார். நம்மிடம் அமைதி இன்றேல் பிறருக்கு அதை கொடுக்க முடியாது. சுருக்கமா சொல்லணும்னா சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அது மகிழ்ச்சியோ சமாதானமோ நிறைவோ அல்லது ஒரு புன்முறுவலோ, ஒருத்தரை பார்த்தவுடனே முகம் மலர்ச்சியோடு அவரை பார்க்க வேண்டும். முகத்துல ஒரு படி விளக்கெண்ண வழியுதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரம் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அந்த மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போவாங்க. பெண்களா இருந்தா தோலை இடிச்சுக்கிட்டு இப்படி போவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் பிடிக்காத தன்மை, பார்த்தாவே பிடிக்கல. தவ காலத்துல சொல்லுவேன், 6ஆம் ஸ்தலத்தை விட்டுட்டு ஒரு அம்மா சிலுவைப்பாதை செய்யும். ஆமா, அவ வெரோனிக்கா என் மருமக, அவ பேரை கண்டாலே எனக்கு ஆகாது, அவளை பார்த்து நான் தியானம் செய்யறதா? உள்ளத்தில் இருப்பது அந்த வெறுப்பு இருந்தால் எதிலுமே ஒரு நிறைவை பெற முடியாது. நீ சிலுவைப்பாதை செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஜெபித்து என்ன பிரயோஜனம்? உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்வு, வெறுப்புணர்வு, ஆத்திரம், கோபம், இவைகள் எல்லாம் நீ வெளியிலே வச்சுட்டு தான் உள்ள வரணும். திருப்பி போகும்போது ஏற்றுக்கொள்றதுன்னு இல்லை, கம்ப்ளீட்டா அவாய்ட் it. அதை வெளியேற்று, உள்ளத்திலிருந்து வெளியேற்று. அப்பொழுதுதான் உன் உள்ளத்தில் சாந்தி இருந்தால் அதை பிறருக்கு கொடுக்க முடியும். எனக்கு ஒரு மதர் தெரியும், மதர் பெர்னதத்துன்னு சொல்லி கடலூர்ல சென்ட் மேரிஸ் ஹோம்ல ரொம்ப நாள் இருந்தாங்க, வயசானவங்க. அவங்க சாகிற வரைக்கும் அடுத்த 5 நிமிஷத்துல கண்ணை மூடி சாக போறாங்க, எங்களுக்கு தெரியாது. அப்படியே எல்லார்ட்டையும் பார்த்துட்டு பேச முடியல, எல்லாரையும் பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. வயசானவங்களுக்கு சில சமயத்துல அந்த யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது. ஆனா அவங்க அந்த வயசுல கூட எல்லாரையும் பார்த்து புன்முறுவலோடு கண்களாலேயே அந்த புன்முறுவலை அமைதியை எல்லோருக்கும் பகிர்ந்து விட்டு அப்புறம் கண்ணை மூடினாங்க. 5 நிமிஷத்துல இறந்துட்டாங்க. என்ன அருமையான சாவு! அவை அமைதியை நீ கொடு, நீ அமைதியை பெறுவாய். இன்னொரு உதாரணம், அதே போல ஒரு மதர் சுப்பீரியர், மதர் லிட்வின் மேரின்னு சொல்லி எஃப்எம்எம் காங்கிரிகேஷன்ல அவங்க க்ளூனி, முன்னாடி சொன்னவங்க க்ளூனி மதர், இவங்க எஃப்எம்எம் காங்கிரிகேஷன் கான்வென்ட் அவங்கள பார்த்துக்குது வயசான நிலையில.
எனக்கு மட்டும் சொன்னாங்க, மதர் ஷீலா, அவங்க தான் சுப்பீரியர். மதருக்கு முடியாது, அவங்களுக்கு கேன்சர், பிரஸ்ட் கேன்சர், அது முற்றிய ஸ்டேஜில் இருக்குது, அதனால ஆப்ரேஷன் செய்ய முடியாது. ஆனால் வலி வேதனை பொறுக்க முடியாது. அந்த சமயத்தில் வெளியே வர மாட்டாங்க, கதவை சாத்திட்டு இருப்பாங்க. அதன் பிறகு போய் அவங்கள பார்த்தா அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை இருக்கிறதே என்று தெரியாது. அவ்வளவு முகமலர்ச்சியோடு பேசுவாங்க, கொள்வாங்க. அதுதான் அந்த நம்பிக்கை, ஆண்டவர் மீது இருக்கிற நம்பிக்கை. எல்லாருக்கிட்டையும் புலம்பிக்கிட்டு இருக்குது இல்லை, ஐயோ எனக்கு இப்படி ஆண்டவர் இப்படி வழியை கொடுத்துட்டாரே, தாங்க முடியல, உயிர் போகுதே, என்னை எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, என்னால் தாங்க முடியலன்னு சில பேர் அப்படியே புலம்பலாகவும் எரேமியா விட அதிகமாக புலம்பாங்க. அப்படி அல்ல. சரி, இது ஒரு வயதான சிஸ்டர், ஓகே, ஸ்பிரிச்சுவாலிட்டியில மெச்சூர்ட் பர்சன். ஆகவே பெரும் துன்ப துயரங்களை எதிர்கொள்பவர்களும் இத்தகைய அமைதியினால் தங்களை ஒருமுகப்படுத்த இயலும். Focusing on God, focusing on others happiness, focusing on other life. அதைத்தான் இயேசு சொல்கிறார், உங்களை நான் அனுப்புகிறேன் நற்செய்தியின் சேவகர்களாக, தூதர்களாக, நற்செய்தியை அறிவிப்பவர்களாக. நற்செய்தினா என்ன? மற்றவங்களுக்கு போய் நல்ல நல்ல செய்தியை சொல்லு. உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி மறைவுல சொல்லுவேன், இந்த குடுகுடுப்பக்காரன் எத்தனை மணிக்கு வருவான் தெரியுமா? காலையில 4:30 மணிக்கு வருவான். அப்பதான் அவர் வாசப்பட நின்று பூம் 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 குடுகுடுப்பச்சு, இந்த வீட்டுக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு. காலையில ஆஹா குடுகுடுப்பு போகிற நம்ம வீட்டுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு மங்களகரமான செய்தி நடக்க போகுது. ஐயா எது வேணாலும் இருக்கும், என் மங்களகரமான செய்தி எல்லா வீட்லயும் தான் இருக்கும். ஏதாவது ஒரு மங்களகாரியம் எல்லா வீட்லயும் இருக்கும் இல்லையா? அவன் சொல்றது எல்லாருக்கும் பொருந்தும். இந்த வீட்டுக்கு மங்களகரமான, அப்ப வீட்டுல கல்யாணம் ஆகக்கூடியவங்க, ஐயோ நம்ம வீட்டுல கல்யாணம் ஆகுறது எப்படி அந்த பையனுக்கு தெரியும்? அவன் நல்லா சொல்றானே, காலங்கத்தால நல்ல வார்த்தை கேட்டேன், சரி அவன் 10 மணிக்கு வருவான், அவனுக்கு ட்ரெஸ் அரிசி காசெல்லாம் கொடுக்குறேன். அவர் அதான் வருவார், அவருக்கு பொழப்பே அதான், எல்லா வீட்லயும் அதே தான். அவருக்கு 10 மணிக்கு வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு போயிடும். எதுக்காக? நல்ல செய்தியை சொன்னதற்காக. நல்ல செய்தியை சொல்லுங்கள், நல்ல செய்தியை சொல்லுங்கள். கடவுள் உங்களுக்கு படி அளப்பார். எப்படி அளப்பாராம்? அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் அளவுக்கு படி அளப்பார். இதுதான் ஆண்டவருடைய தாராளம், ஏராளம். பிறர் நம்மை கைவிடினும் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என நம்பினால் நமது தனிமையை மகிழ்ச்சி நிறைந்த ஏகாந்தமாக மாற்றலாம். ஏகாந்தத்தில் இறைவனின் பிரசன்னத்தை நம்மில் உணர்கிறோம். புதியதோர் வலிமை மையம் நம்முள் காண்கிறோம்.
எனக்கு இந்த வார்த்தைகள் அப்படியே பொருந்தும். ஏகாந்தத்தில் இறைவனின் பிரசன்னத்தை நம்மில் உணர்கிறோம். சிறு சிறு வேலைகளை செய். இங்கேருந்து பார்க்கும்போது அருமையா அந்த கார்டன் இருக்குது, இன்னொரு 5 நாள்ல அதெல்லாம் உடனே பூக்கும். அலர்ந்த பூக்களை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்வது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. புதியதோர் வலிமையை, அந்த வலிமை மையத்தை நம்முள் உணர்கிறோம். எந்த யாம் இறைவா, உயிர்ப்பின் மக்களாக நாங்கள் வாழும் உலகத்தில் நம்பிக்கை, சமாதானம் என்னும் நற்செய்தியை கொண்டு வர எம்மை உருவாக்கும் ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, உன்னோடு பலியாக நானும் இணைகின்றேன். காணிக்கை ஏற்றிடுவாய், காணிக்கை ஏற்றிடுவாய். தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்,
மரியாவின் மாசற்ற திரு இருதயமே,
என் ரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே, புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களின் தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.